நேயர்களுக்கு அன்பு வணக்கம். மீண்டும் ஒரு திரை விமர்சனம் நிகழ்ச்சியில் உங்கள் எல்லாருமே சந்திக்கிறதுல உள்ளபடி எனக்கு ரொம்ப சந்தோஷம். எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்மளுடைய திரை விமர்சனத்தில் ஒரு அழகான ஒரு ஃபேண்டசி திரைப்படத்தினுடைய விமர்சனத்தை தான் பார்க்க போகிறோம். தமிழ் சினிமாவை விட மலையாள திரை உலகத்தில் இந்த சூப்பர் ஹீரோ சப்ஜெக்ட்ஸுகள் ரொம்ப ரொம்பவே அதிகம். சூப்பர் ஹீரோக்கள் படங்கள் பார்க்குற எண்ணிக்கையும் ரசிகர்களுடைய எதிர்பார்ப்பும் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டத்தில் ஹாலிவுட் திரைப்படங்கள் வந்து இந்த சூப்பர் ஹீரோக்கள் பற்றிய சப்ஜெக்டுகளை சொல்லி இந்த மாதிரியான ரசிகர்களை உற்சாகப்படுத்திக்கிட்டு இருக்கு. ஆனால் மலையாள திரையுலகத்தில் இந்த சூப்பர் ஹீரோ சப்ஜெக்டுகள் மிக மிக எண்ணிக்கையில் குறைவாக இருந்தாலும் தமிழை விட பார்க்கும்போது கொஞ்சம் அதிகம்தான் அப்படின்னு சொல்லணும். ஏன்னா ஹாலிவுட் மூவியில் அதிகமான சூப்பர் ஹீரோக்கள் திரைப்படங்கள் பார்த்து ரசித்த ரசிகர்களுக்கு மலையாளத்தில் சில சூப்பர் ஹீரோ திரைப்படங்கள் வரும்பொழுது பார்த்து ரசிக்கக்கூடிய சூழ்நிலை கிடைக்குது. இப்போ கொஞ்ச நாளுக்கு முன்னாடி குரு சோமசுந்தரம் நடிச்சிருந்த மின்னல் முரளி பார்த்துருப்பீங்க. அது சூப்பர் ஹீரோ சப்ஜெக்ட் தான். ஆனால் அவருக்கு வந்து ஒரு பவர் கிடைச்சிடும் அப்படிங்கிறத வச்சுட்டு அந்த படம் ஓட ஆரம்பிக்கும். அது ரசிக்கக்கூடிய படமாக இருந்தது இல்லையா? இன்னைக்கு திரை விமர்சனத்தில் இடம்பெறக்கூடிய ஒரு திரைப்படமும் சூப்பர் ஹீரோ அல்ல, சூப்பர் ஹீரோயின் சப்ஜெக்ட் திரைப்படம் தான். அந்த படத்தினுடைய விமர்சனத்தை பார்க்கலாம். லோகா சாப்டர் 1 சந்திரா, இதான் இந்த திரைப்படம். இந்த திரைப்படத்தினுடைய விமர்சனத்தை பார்க்கலாம். இந்த லோகா சாப்டர் 1 சந்திரா, இப்போ சாப்டர் 1 தான் வந்திருக்கு. இனி சாப்டர் 2, சாப்டர் 3 அப்படின்ற மாதிரி வர ஆரம்பிக்கும். அதற்கு முன்னாடி இந்த சாப்டர் 1 என்ன அப்படின்னு பார்ப்போம். ஒரு ஃபேண்டசி மூவி அப்படின்னே சொல்லலாம் இந்த படத்தை. ஏன்னா சூப்பர் ஹீரோ சப்ஜெக்டுகளுக்கு மத்தியில் ஒரு சூப்பர் விமன், ஒரு சூப்பர் ஹீரோயினை வச்சு படம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணியிருக்காங்க. ஒரு அதிகமான சக்தி வாய்ந்த ஒரு பெண், அந்த பெண்ணுக்கு இருக்கக்கூடிய சக்தி வந்து இந்த பூமியில வந்து என்னெல்லாம் செய்யுது, அந்த பெண்ணுக்கு அந்த சூப்பர் சக்தி எப்படி வந்தது அப்படிங்கிறத ஒரு வித்தியாசமான ஒரு திரைக்கதையில சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. கல்யாணி பிரியதர்ஷன் வந்து படத்தினுடைய ஹீரோயின். இவங்க பெங்களூர்ல ஒரு பேக்கரியில் வேலை செய்கிறாங்க. ஸோ பேக்கரியில் வேலை செய்யறதுனால இவங்க தங்கியிருக்கிறது வந்து ஒரு அப்பார்ட்மெண்ட்ஸ். அப்பார்ட்மெண்ட்ஸ் எதிர்த்துல ஒரு 3 பேர் தங்கியிருக்காங்க. நெஸ்லான் அப்படின்னு ஒருத்தர், அப்புறம் வந்து நம்மளுடைய சந்து சலீம்குமார், அப்புறம் அருண் குரியன். இந்த 3 பேரும் வந்து கல்யாணியை வந்து லவ் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ லாஸ்ட் ஜாலியாக ஒரு காதல் பின்னணியில் இந்த காட்சிகள்லாம் போயிட்டுருக்கு. இதற்கு மத்தியில் பெங்களூரில் ஆட்களை கடத்தி, அதாவது மனிதர்களை கடத்தி அவர்களுடைய உடல் உறுப்புகளை திருடக்கூடிய ஒரு கும்பல். அந்த கும்பலுடைய மிக தொடர்புடைய ஒரு போலீஸ் இன்ஸ்பெக்டர் சாண்டி வரார். இப்போ சாண்டி இந்த கும்பலோட இணக்கமாக இருக்கிறத பார்க்கும்போது சூப்பர் ஹீரோயினாக இருக்கக்கூடிய கல்யாணி பிரியதர்ஷனுக்கும் இடையில மோதல் ஏற்படுது. இந்த மோதலில் தான் தெரியுது கல்யாணி பிரியதர்ஷனுக்கு ஒரு மிகப்பெரிய பவர் இருக்கு அப்படின்றத சாண்டி உணர ஆரம்பிக்கிறார். சாண்டி உணர ஆரம்பிச்சதுக்கு பிறகு என்ன நடக்குது? சாண்டி அதை கண்டுபிடிச்சிட்டாரா? சாண்டி வந்து இந்த கடத்தப்பட்ட, அதாவது மனித உறுப்புகளை திருடக்கூடிய கும்பலுக்கு தொடர்புடையவராக இருக்காரே, இவர் நல்லவரா கெட்டவரா? இந்த 3 பேர் இருக்காங்களே, நெஸ்லான், அப்புறம் வந்து சந்து சலீம்குமார், அருண் குரியன், இவர்கள் என்ன செய்கிறாங்க அப்படிங்கிறத ரொம்ப அழகான திரைக்கதை வழியாக ஒரு ஃபேண்டசியா ரசிகர்களை ரசிக்க வைக்கக்கூடிய இந்த படத்தை கொண்டு வந்திருக்காங்க. லோகா சாப்டர் 1 சந்திரா இந்த திரைப்படத்தினுடைய கதை இப்படி தான் அமைக்கப்பட்டிருக்கு. ஸோ முழுசா படத்தை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும் அந்த படத்தினுடைய அவ்வளோ சுவாரஸ்யமான எலமெண்ட்ஸ் எல்லாமே. சரியா?
ஒரு ஹாலிவுட் மூவியே பார்க்குற ஒரு பிம்பத்தையும் ஒரு மாயையையும் உண்டாக்கி இருக்கிறது இந்த திரைப்படம் அப்படின்னா அது மிகை கிடையாது அப்படின்னு நான் சொல்லுவேன். ஏன்னா ஒரு சினிமாவை பார்க்கும்பொழுது இது மலையாள திரைப்படமா இது தமிழ் திரைப்படமா அப்படின்னு பார்க்காமல் இது வந்து மலையாள திரைப்படம் தான் தமிழில் பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஆனால் ஹாலிவுட் ரேஞ்சில் கொடுக்க முயற்சி பண்ணியிருக்காங்க அப்படின்னு நினைக்கும் போது ரொம்ப சூப்பராக இருக்குது. படத்தை துல்கர் சல்மான் தயாரிச்சிருக்காரு. அவரும் வந்து இதில் கேமியோ ரோல் கூட பண்ணியிருக்காரு. ஸோ அவருடைய கேமியோ ரோல் வந்து படத்துக்கு அவசியமானதாக இருக்குது. ரெண்டாவது துல்கர் வந்து இந்த படத்தில் இருக்கிறது வெளிப்படுத்திக்கணுன்ற ஆசையே இல்லாமல் ரொம்ப அழகாக ஒரு தயாரிப்பாளரும் இல்லாமல் ஒரு நடிகராகவும் இல்லாமல் அழகாக கதைக்கு தேவையான அந்த காட்சியில் வந்துட்டு போகிறார். இயல்பாகவே அவருடைய நடிப்பு பேசமாடியாக வழக்கம் போலவே இருந்துகிட்டு இருக்கு. துல்கர் இருக்கார் அப்படிங்கிறது ஒரு பெரிய சந்தோஷம் தான் இல்லையா? சரி, இந்த படத்தினுடைய ஒளிப்பதிவு நிமிஷ் ரவி பண்ணியிருக்கார். பொதுவாக இந்த டோன் இருக்குல்ல, இந்த ஒரு ஹாலிவுட் ரேஞ்சான டோன், ரெண்டாவது சூப்பர் ஹீரோயின் சப்ஜெக்ட், இது ஒரு சூப்பர் பவர் வாய்ந்த ஒரு படம். வேற்று கிரகத்து வாசிகள் நம்ம பூமிக்கு வந்துட்டு எப்படி வந்தாங்க ஏதா போனாங்க அப்படிங்கிறதெல்லாம் கண்டுபிடிக்கிறதுக்கான பின்னணி இருக்கப்ப அந்த எஃபெக்ட்ஸ் ஆஃப் லைட்டிங் இருக்கு இல்லையா, அதை ரொம்ப அழகாக ஹேண்டில் பண்ணியிருக்கார் நம்மளுடைய நிமிஷ் ரவி. சாமன் சாக்கோ, சாமன் சாக்கோ தான் நினைக்கிறேன். ஆமாம், எஸ், சாமன் சாக்கோ. இவர் தான் இந்த படத்தினுடைய படத்தொகுப்பாளர். படத்தொகுப்பு எடிட்டிங் வந்து ரொம்ப அழகாக பண்ணியிருக்கார். ஏன்னா கல்யாணி பிரியதர்சனுக்கும் நம்மளுடைய சாண்டிக்கும் நடக்கக்கூடிய மோதல்களாகட்டும், நெஸ்லான், அப்புறம் வந்து சந்து சலீம்குமார், அருண் குரியன், இந்த 3 பேருக்கும் இடையில இருக்கக்கூடிய அந்த ரிலேஷன், அப்புறம் ப்ளஸ் வந்து கல்யாணி வரும்போது ஏற்படக்கூடிய அவர்களுடைய விளையாட்டுத்தனங்கள், அங்கே என்ன மாதிரி கேமரா இருக்கணும், அப்புறமா வந்து மோதல் காட்சிகளை எப்படி இருக்கணும், அப்புறம் வந்து உடல் உறுப்புகளை கொள்ளையடிக்கக்கூடிய கும்பல்களை காட்டும் பொழுது அந்த இடத்துல கலர் டோன் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறது நிறைய விளையாடி இருக்காங்க. எடிட்டிங்கில் சாமன் சாக்கோ கூடவே இணையாக இணைஞ்சிருக்கார் அப்படிங்கிறது இந்த படத்துக்கான கூடுதல் பலம் அப்படின்னு சொல்லுவேன். ஜாக்ஸ் பிஜாயினுடைய இசை வந்து ஓரளவுக்கு இல்லை, ரொம்ப அருமையாகவே இருக்குது. ஏன்னா ஒரு படத்தை ஃபேண்டசி மூவியை நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா அந்த ஃபீல் ஆர்ஆர் வேணும் இல்லையா? அதே போல் பாட்டாகட்டும், அந்த ஆர்ஆர்லேயே மிரட்ட வைக்கிறதும், அடுத்தடுத்த காட்சிக்கு மத்தியில் ரசிகர்களுடைய பல்ஸை பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி அந்த இசையை கொண்டு வந்து சேர்க்கும்போது அந்த படத்தை அப்படியே நம்ம ரசிக்கக்கூடிய அளவுக்கு கொண்டு போய் சேர்த்துருக்காங்க. இசைக்காகவே பிஜாயை நம்ம வந்து பெரிய அளவுக்கு சல்யூட் பண்ணி வரவேற்கலாம் அப்படின்னு சொல்ல முடியும் என்னால். அப்புறம் வந்து படத்தினுடைய ஒட்டுமொத்தமான கேப்டன் யாருன்னா டொமினிக் அருண். டொமினிக் அருண் வந்து இந்த படத்தை ரொம்ப அழகாக செட்டில்டாக, அதாவது இதுதான் வேணும் அப்படின்னா அது மட்டும் தான் பயன்படுத்துகிறேன், இது கொஞ்சம் தூக்கலாக வைக்கலாம் அப்படின்னா கிடையவே கிடையாது. ஒரு மலையாள இயக்குனர் ஒரு தமிழுக்காக ரொம்ப அழகாக பண்ணியிருக்கார் அப்படின்னு சொல்ல டொமினிக் அருணுடைய இந்த முயற்சி பாராட்டக்கூடிய முயற்சி அப்படின்னு சொல்லலாம். லோகா சாப்டர் 1 சந்திரா படத்தினுடைய விமர்சனத்தில் இயக்குனருடைய பங்களிப்பு ரொம்ப அழகான பங்களிப்பினை சொல்லலாம். ஏன்னா இந்த படத்தை தூக்கி நிறுத்தக்கூடிய வேலையை அவர் அழகாக செய்திருக்கிறார். ஒரு சூப்பர் ஹீரோ சப்ஜெக்டே நம்ம பார்த்து பார்த்து பழக்கப்பட்டவங்களுக்கு மத்தியில் சூப்பர் ஹீரோயின் சப்ஜெக்டை கொண்டு வந்து நிப்பாட்டி அவர் ஃபேண்டசி மூவிக்கான எல்லா எலமெண்ட்ஸையுமே பயன்படுத்தி இந்த படத்தை உருவாக்கியிருக்காங்க. நான் படத்தை பற்றி நிறைய பேசுகிறேன், உங்களுக்கு புரியாது. என்ன காரணம் அப்படின்னா படத்தை வந்து நீங்கள் தேட்டரில் பார்க்கும்போது அந்த எக்ஸ்பீரியன்ஸை வந்து நீங்கள் ஃபீல் பண்ண முடியும். அதுக்காகவே இந்த படத்தை பாருங்கன்றதுக்காகவே இந்த விமர்சனம். கண்டிப்பாக தியேட்டரில் ஒரு தடவை போய் பாருங்கள், சூப்பராக இருக்கும் படம்.
சூப்பர் ஹீரோயின் சப்ஜெக்ட்டுக்காக கல்யாணி பிரியதர்சன் அவ்வளோ அழகாக பொருந்தி வராங்க அப்படிங்கிறதுக்காகவே இந்த படத்தை வந்து அவங்களுக்கான படம் அப்படின்னு கூட சொல்ல முடியும் நம்மளால. ஸோ இந்த படத்தை பற்றின உங்களுடைய பார்வை என்னவாக இருக்குது, இந்த படத்துக்கு என்ன ரேட்டிங் கொடுக்கலாம் அப்படிங்கிறதையும் கமெண்ட் செக்ஷனில் போஸ்ட் பண்ணுங்க. ஓகேவா? ரைட். இந்த படத்துக்கு ஏதாவது விமர்சனம் சொல்ல பிரியப்பட்டாலும் அல்லது நான் சொல்லிக்கிட்டு இருக்க இந்த விமர்சனத்தை பற்றி உங்களுடைய பார்வை என்னவாக இருக்குது அப்படிங்கிறதையும் கமெண்ட் செக்ஷனில் போஸ்ட் பண்ணுங்க. ஓகேவா? மீண்டும் அடுத்த திரை விமர்சனம் நிகழ்ச்சியில் இன்னொரு ஆகச்சிறந்த திரைப்படத்தினுடைய விமர்சனத்துடன் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை அன்பு வணக்கங்களையும் வாழ்த்துக்களையும் சொல்லி விடைபெற்றுக் கொள்கிறேன். என்றும் உங்கள் நேசத்திற்குரிய நாகா. See you. Bye.